வியாசர்பாடியில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து ஜனநாயக புரட்சி முன்னணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் குறித்து அவதூறு பேசியதாக பாரதிய ஜனதா கட்சியின் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து ஜனநாயக புரட்சி முன்னணி மாணவரணி தலைவர் ரா தனதர்ஷன் தலைமையில் வியாசர்பாடி அம்பேத்கர் சிலை முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வடசென்னை மாவட்ட தலைவர் தி வீரா, மாவட்ட செயலாளர்கள் கோபி கோதண்டன், தி பிரகாஷ், எம் அஸ்லாம் மற்றும் சே ரஞ்சித் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு மத்திய அமைச்சருக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது அசம்பாவிதங்கள் ஏதும் நடைபெறாமல் இருக்க வியாசர்பாடி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
உரக்க சொல்லு, அண்ணல் பெயரை உரக்க சொல்லு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். மாணவர்களின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், அம்பேத்கருக்கான ஆர்ப்பாட்டம். தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான தலைவர் என்று அம்பேத்கர் மீது ஒரு சாயல் இருக்கிறது. அந்த சாயல் என்று போக்கிறதோ, சனாதனம் என்று வீழ்கிறதோ, ஜனநாயகம் என்று வளர்கிறதோ, அன்றுதான் இந்த நாட்டு கட்சியை சேர்ந்த அனைத்து சகோதரர்களும் மன்னிப்பு கேட்க வேண்டும். அண்ணல் அம்பேத்கர் சாதாரண மனிதன் அல்ல, சமத்துவ தலைவர். எங்கெல்லாம் மக்கள் ஒடுக்கப்படுகிறார்களோ அங்கெல்லாம் அண்ணல் நாளை இந்த நாட்டையே உலுக்கக்கூடிய மிகப்பெரிய போராட்டமாக மாறும், போராட்டமாக மாற்றுவோம். சட்டக்கல்லூரி மாணவர்கள் சேர்ந்து நடத்துகின்ற இந்த ஆர்ப்பாட்டம் எங்கெல்லாம் அடக்குமுறை ஒடுக்குமுறை தீண்டாம இருக்கும் அங்கெல்லாம் அதை எதிர்க்கக்கூடிய மிகப்பெரிய ஆயுதமா அண்ணல் அம்பேத்கர் பேர் இருக்கு. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் அம்பேத்கர் பெயரை தொடர்ந்து ஒழிக்கணும், தொடர்ந்து சேதப்படுத்தணுன்ற காரணத்துக்காக பிஜேபி சில பல தவறுகளை செஞ்சுட்டு வராங்க.